Vakvathini education YouTube channel நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th தமிழ் இயல் 6இல் உள்ள நெடுவினாவை பார்க்கலாம் வாங்க. போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், இயற்றமிழ் கலைஞர் ஆகிய தலைப்புகளை கொண்டு கட்டுரை ஒன்று எழுதுக. கலைஞர் பற்றின ஒரு கட்டுரையை வந்து எழுதணும். முன்னுரையில பார்க்கலாம். முன்னுரையில கலைஞர் கருணாநிதி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளையில் 1924ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 3ஆம் நாள் பிறந்தார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. கலைஞர் கருணாநிதி எப்போ வந்து பிறந்தாருன்னா எந்த ஊர்லன்னா திருவாரூர் மாவட்டத்தில். அப்படி நீங்கள் கதை போல் வந்து ஞாபகம் வச்சுட்டு ஹெட்டிங் போட்டு ஓனாக எழுதிக்கிங்க. திருவாரூர் மாவட்டத்தில் பிறந்தார் ஞாபகம் வச்சுங்க. திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளை, திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளையில் எப்போ பிறந்திருக்காரு? 1924ஆம் ஆண்டு ஜூன் திங்கள், ஜூன் மாதம் 3ஆம் நாள் வந்து பிறந்திருக்காரு. திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளையில் எப்போனா 1924வது வருஷம் ஜூன் திங்கள், ஜூலை மாதம் திங்கக்கிழமை 3ஆம் நாள் வந்து அவர் வந்து பிறந்திருக்காரு. தன்னுடைய தனித்திறமையினால் தமிழுக்கு தொண்டாற்றியவர். அவருடைய இண்டிவிஜுவலாக தனித்திறமையால் தமிழுக்கு வந்து நிறைய வந்து தொண்டாற்றிருக்காரு. கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர். கலைஞரை வந்து எப்படி சொல்றாங்கன்னா பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்புறம் படிப்பவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கலைஞர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர், பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர். இது போல 2-3 தடவை படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாயிடும். அப்புறம் படிப்பவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், படிப்பவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர். அவரோட கருத்துக்களை ஒரு புக்கு படிச்சேனாவே அவர் மேலே இம்ப்ரெஸ் ஆகிடும் நம்ம. அது போல் அவரோட கருத்துக்கள் வந்து இருக்கும். படிப்பவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர். அப்புறம் கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர். கலைத்துறையிலும் சினிமா துறையிலும் வந்து அவர் வந்து வெற்றி கொண்டிருக்கார். அதனால கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர். முத்தமிழும் வல்ல வித்தகர். முத்தமிழிலும் அவர் வந்து எல்லாமே வந்து வல்லவர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முன்னுரையில இவரை பத்தின கருத்துக்கள் இதுதான். அடுத்தது போராட்ட கலைஞர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். போராட்ட கலைஞர்ல கலைஞர் திருக்குவளையில் தொடக்க கல்வியும் திருவாரூரில் உயர்நிலை கல்வியும் பயின்றார். ஃபர்ஸ்ட் கலைஞர் வந்து அவரோட சொந்த ஊரான திருக்குவளையில வந்து பிரைமரி எஜுகேஷன் தொடக்க கல்வி வந்து படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் திருவாரூர்ல போயிட்டு உயர்நிலை கல்வியை வந்து 10th வரலும் வந்து அங்கே படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தன்னுடைய 14ஆம் வயதில் பள்ளி முடித்த பின்பு தான் எழுதிய வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடும். ஃபர்ஸ்ட் இவர் எழுதிருந்து என்னதுன்னா அவரோட 14 வயசுல 14 இயர்ஸ்ல வந்து ஸ்கூல் முடிச்சிட்ட பிறகு என்ன எழுதியிருக்காராம், வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்ற பாடலை முழங்கியபடி அவர் இந்த பாடலை வந்து முழங்கியபடி இந்தி திணிப்பை எதிர்த்து திருவாரூர் வீதிகளில் மாணவர்களுடன் சேர்ந்து போராடினார். ஃபர்ஸ்ட் இவர் இதுக்காக தான் வந்து போராடி இருக்காரு. இந்தி திணிப்பு எதிர்த்து தான் வந்து போராடி இருக்காரு. என்ன சொல்லி போராடி இருக்காருன்னா வந்து வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் இந்த வார்த்தையை இந்த பாடலை வந்து பாடிட்டு இந்தியை எதிர்த்து வந்து போராடி இருக்காரு. மாணவர்களுடன் சேர்ந்து திருவாரூர்ல வந்து போராடி இருக்காரு. அதனால இவர் வந்து போராட்ட கலைஞர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் அப்படின்ற இந்த வார்த்தையை வந்து சொல்லி இந்த பாடலை வந்து பாடி இந்தியை எதிர்த்து திருவாரூர்ல வந்து போராடுறதுனால இவர் வந்து போராட்ட கலைஞர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த பாயிண்ட் பேச்சு கலைஞர். இளமை பருவத்திலேயே தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்கள் கலைஞரை ஈர்த்தன. இவர் சின்ன வயசுல இருக்க சொல்லியே இவரோட பெரியார் புக்கு வந்து நிறைய படிப்பார். பெரியாருடைய அந்த கருத்துக்கள் வந்து இவர் ரொம்ப வந்து ஈர்த்துச்சான். இளம் வயதில் நட்பு என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. சின்ன வயசுல வந்து இவர் எதை பத்தி பேசுறாங்கன்னா நட்பு அப்படின்ற தலைப்புல வந்து பேசியிருக்காரு. அந்த சொற்பொழிவு வந்து எல்லாருமே வந்து அவர் வந்து பாராட்டியிருக்காங்க. நட்பு என்ற சொற்பொழிவை கேட்டு எல்லாருமே அவர் வந்து பாராட்டியிருக்காங்க. அடுத்தது பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக, இதனால வச்சுங்க ஸ்கூல்ல படிக்க சொல்லியே மாணவர்களுக்கு வந்து பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக என்ன கொண்டு வந்திருக்காருன்னா சிறுவர் சீர்திருத்த சங்கம். மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக என்ன கொண்டு வந்திருக்காரு? சிறுவர் சீர்திருத்த சங்கம் அப்படி கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் மாணவரிடையே ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம். மாணவர்களுக்கு ஒற்றுமை உணர்வை, ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன கொண்டு வந்தாராம்? தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம். பேச்சு பயிற்சி அளிக்கிறதுக்கு வந்து சிறுவர் சீர்திருத்த சங்கம். அதுக்கப்புறம் ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க வந்து தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம். இது ரெண்டு அமைப்பையும் வந்து கொண்டு தொடங்கியிருக்காரு. அடுத்தது நாடக கலைஞர். கலைஞர் எழுதிய பழனியப்பன் என்னும் முதல் நாடகம் 1944ஆம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது. இவர் எழுதிய ஃபர்ஸ்ட் நாடகம் என்னன்னா பழனியப்பன். இவருடைய முதல் நாடகம் ஞாபகம் வச்சுங்க, பழனியப்பன்றது தான் இவருடைய முதல் நாடகம். எப்போ வெளியிட்டாங்கன்னா 1944ஆம் ஆண்டு தான் இதை வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதன் பிறகு சாம்ராட் அசோகன் நம்ம வச்சுங்க, சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ உட்பட பல நாடகங்களை எழுதினார். ஃபர்ஸ்ட் எழுதுந்து பார்த்தீங்கன்னா பழனியப்பன் நாடகம் 1944 வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. பழனியப்பன் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாடக கலைஞர் என்ற தலைப்பில் ஃபர்ஸ்ட் பழனியப்பன்ற நாடகம் தான் அவரோட முதல் முதல்ல வெளிவந்தது. 1947 வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா சாம்ராட் அசோகன், மணிமகுடம், சாம்ராட் அசோகன், சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ, இதெல்லாம் இவருடைய நாடகங்கள். இந்த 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 நாடகங்கள்லாம் அவர் வந்து எழுதியிருக்காரு. தான் எழுதிய தூக்கு மேடை நாடகத்தில் நடிகர் எம்ஜிஆர் ராதாவின் வேண்டுகோளுக்காக மாணவர் தலைவராக கருணாநிதி நடித்தார். இவர் வந்து இவர் எழுதிய தூக்கு மேடை அப்படின்ற நாடகத்துல அது நாடகத்துக்காக என்ன பண்றாரு, எம்ஜிஆர் ராதா வந்து எம்ஆர் ராதா வந்து இவர்கிட்ட வந்து நீங்க இதுல வந்து கண்டிப்பா நடிக்கணும், மாணவர் தலைவராக நடிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டதுக்காக அவர் வந்து அந்த நாடகத்துல வந்து நடிச்சிருக்காரு. அந்த நாடகத்தின் பாராட்டு விழாவில் தான் அவருக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. தூக்கு மேடை என்ற நாடகத்தினோட பாராட்டு விழாவில தான் கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வந்து அவருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்தது திரைக்கலைஞர். எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த ராஜகுமாரி 1947ஆம் ஆண்டு வந்திருக்குது. படத்துக்கான முழு வசனத்தையும் கலைஞர் வந்து எழுதினார். எம்ஜிஆர் வந்து முதன் முதலாக வந்து நடித்த ராஜகுமாரி, இந்த படம் ஞாபகம் வச்சுங்க, ராஜகுமாரி இந்த படத்துக்கான முழு வசனத்தையும் யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து கலைஞர் வந்து எழுதியிருக்காரு. திரைப்படம் பெரும் வெற்றி பெற்றது. இந்த படமும் வந்து ரொம்ப வந்து ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆரின் நடிப்பில் மருத நாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நாம், மலைக்கள்ளன் முதலான படங்கள் தொடர்ந்து வெளிவந்தன. ஃபர்ஸ்ட் என்ன படம்னா எம்ஜிஆருக்காக வந்து எழுதியிருக்காங்கன்னா ராஜகுமாரின்ற படத்தை முதல் முதல்ல வந்து எம்ஜிஆருக்காக வந்து இவர் வந்து எழுதியிருக்காரு வசனம். அடுத்தடுத்து மருத நாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நாம், மலைக்கள்ளன் போன்ற படங்களுக்கும் அவர் வந்து தொடர்ந்து வந்து இவர் வசனம் எழுத வெளிவந்தது. அதுக்கப்புறம் கலைஞரினோட வசனங்கள் வந்து எப்படி இருக்குன்னா சொல் புதிது, அவரோட சொற்களும் வந்து புதிதாக இருக்கும், சுவையும் வந்து புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக அழகாக எழுதியிருப்பார். சொல் புதிது சுவை புதிது என்று கேட்போர் வியக்கும் வண்ணம், அதை கேட்குறவங்க வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து அவருடைய வசனம் எல்லாமே அமைஞ்சிருக்குமா. அடுத்தது 1947ஆம் ஆண்டு தன் 23ஆம் வயதில் திரைப்படங்களுக்கு எழுத தொடங்கிய கலைஞர் 2011இல் 92ஆம் வயது வரை நிறைவாய் எழுதினார். இவர் வந்து எப்போ எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்கார் பாருங்க, 1947ஆம் ஆண்டு அவருடைய 23வது வயசுல, ஞாபகம் வச்சுங்க, 1947 அவருடைய 23வது வயசுல திரைப்படங்களுக்காக, சினிமா துறையில திரைப்படங்களுக்காக வந்து எழுத ஸ்டார்ட் பண்ண இவரு 2011 அவரோட 92 வயசு வரையும் வந்து அது வரலும் வந்து நிறைவா வந்து அது நிறைய வந்து எழுதியிருக்காரு. வசனங்கள் நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது இயற்றமிழ் கலைஞர். தன்னுடைய 22ஆம் வயதில் இந்திய தேசிய இராணுவத்தைச் சேர்ந்த தமிழ்நாட்டு வீரர் மலேயா கணபதி என்பவர் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்டு இறந்ததை அறிந்து கலைஞர் கயிற்றில் தொங்கிய கணபதி என்ற சிறிய கட்டுரை நூலை எழுதினார். இயற்றமிழ் கலைஞர் இந்த தலைப்புல பாருங்க, அவருடைய 22வது வயசுல இந்திய தேசிய நம்மளோட தேசிய இராணுவத்தை சேர்ந்த தமிழ்நாட்டு வீரர் வந்து மலேயா கணபதி, அவர் பேர் என்னதான் மலேயா கணபதி வந்து ஆங்கிலேயரால் என்ன பண்றாங்க, தூக்கிலிடப்பட்டு அவர் வந்து இறந்து போறாரு மலேயா கணபதி. அவரோட நினைவாக அவருக்கு வந்து ஒரு இது கொடுக்கணுன்றதுக்காக கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்ற தலைப்புல அவரை பத்தின கட்டுரையை வந்து எழுதியிருக்காரு. கட்டுரை எழுதி வந்து வெளியிட்டார். கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்ற ஒரு கட்டுரை நூலை வந்து எழுதினார் அவரு.
அடுத்தது என்ன எழுதியிருக்காருன்னா, நாளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு உள்ளிட்ட பல சிறுகதைகளையும். என்ன அவரோட சிறுகதைகள் நேம் பார்த்துக்குங்க. நாளாயினி, நாளாயினி, நாளாயினி ஞாபகம் வச்சுங்க. சித்தார்த்தன் சிலை, சித்தார்த்தன் நாளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு உள்ளிட்ட பல சிறுகதைகளையும் போன்ற இது எல்லாமே சிறுகதைகள் அவருடையது. அடுத்தது ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார். இவரோட புதினங்கள் என்னதுன்னா ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட புதினங்களை இதெல்லாம் எழுதியிருக்காரு. புதினங்களை எழுதியிருக்காரு. சிறுகதைகளும் இது எழுதுறது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சிறுகதைகளையும் புதினங்களையும் எழுதியுள்ளார்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு 2-3 வந்து எழுதிக்குங்க. தம் வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்னும் தலைப்பில் 6 பாகங்களாக எழுதி வெளியிட்டுள்ளார். அவரோட இது நான் இந்த பாயிண்ட் கரெக்டாக எழுதுங்க. அவரோட வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி, நெஞ்சுக்கு நீதி இந்த தலைப்புல வந்து 6 பாகங்களாக வந்து எழுதி வந்து வெளியிட்டிருக்காரு. அவரோட வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்ற தலைப்புல 6 பாகங்களாக வந்து எழுதி வந்து வெளியிட்டிருக்காரு. அடுத்தது முடிவுரையில தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையிலேயே தம் ஆயுளை செலவிட்ட கலைஞர் தம் சென்றமிடமெல்லாம் செறிவாக தமிழ் பேசி தன் மானத்தை, தமிழ் உணர்வை, தமிழ் இலக்கியத்தை, பகுத்தறிவை, மத ஒருமைப்பாட்டை, சமூக நல்லிணக்கத்தை நமக்கெல்லாம் ஊட்டினார். இவர் வந்து அவர் வாழ்நாள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா தமிழுக்காக வந்து போராட்டியிருக்காரு. தமிழோட சிந்தனையிலேயே வந்து அவர் ஆயுளையும் வந்து செலவிட்டிருக்காரு கலைஞர். அவரோட சென்ற இடம் எல்லாமே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தமிழை வந்து நல்லா வந்து பேசி தமிழோட உணர்வை வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து சமூக நல்லிணக்கத்தை, அந்த பகுத்தறிவு, மத ஒருமைப்பாட்டு, சமூக நல்லிணக்கத்தை வந்து நமக்கெல்லாம் வந்து அவரோட தமிழ் கருத்துக்கள் மூலமா நமக்கு வந்து ஊட்டினார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தமிழின் பெருமிதங்களையும் விழுமியங்களையும் மீட்டெடுக்க எண்ணிய கலைஞர் அதற்கான பணிகளை தன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தார். தமிழினோட பெருமிதம், தமிழில் இருக்கிற பெருமைகளையும் அதில் இருக்கிற விழுமியங்களையும் வந்து திரும்ப மீட்டெடுக்கிறதுக்காக எண்ணிய கலைஞர் அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், தமிழை மீட்டெடுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதற்கான முயற்சிகளையும் பணிகளையும் அவருடைய வாழ்நாள் முழுவதுமே வந்து தொடர்ந்து செஞ்சு தமிழுக்காக வந்து பாடுபட்டிருக்காரு. இதுதான் இந்த கலைஞர் கட்டுரை. இந்த கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஓனா கூட வந்து எழுதலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Vakvathini education-ஐ subscribe பண்ணுங்க. நன்றி.